செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஈரான் தன்னுடைய மிக முக்கியமான புதிய ஒரு ஆயுதத்தை, அதாவது கன்னம் விட்டு கன்னம் பாயும் நீண்ட தூர ஏவுகணைகளை இப்போது மீண்டும் ஒரு முறை புதிதாக்கி இருக்கிறது, அல்லது புதிய ஒரு ஏவுகணையை அதில் சேர்த்திருக்கிறது. இதனுடைய மிக விரிவாக்கல் மற்றும் அதாவது குறிப்பிடுவதென்றால் இஸ்ரேலினுடைய மூளையை அறுக்கின்ற மிக முக்கியமான ஒரு ஆயுதம் இது என்று கூட சொல்லலாம். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேலினுடைய வான்பரப்பில் ஈரான் அடுத்து நடாத்த போகும் வான வேடிக்கை என்ன என்பது தொடர்பில் தானே எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஈரான் தன்னுடைய வானத்திலேயே ஒரு வான வேடிக்கையை நடாத்தி இருக்கிறது. ஆனால் ஈரானுடைய ஊடகங்கள் மற்றும் ஈரானுடைய உயர் அதிகாரிகள் இது தொடர்பில் முதலில் எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. ஆனால் ஈரானின் ஒரு பிரஜை ஒருவர் அல்லது யாரோ ஒருவர் அதனை எடுத்து வானத்திலே தென்பட்ட சில ஒளிக்கீற்றுகள் மற்றும் வளைவான விண்கலத்தின், மன்னிக்கவும், ஏவுகணையினுடைய ஓட்டப்பாதையினுடைய அந்த தன்மையை அப்படியே நிழற்படமாக சமூக வலைதளத்தில் அதாவது பதிவிட்டதனை தொடர்ந்து அது மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தொடர் மற்றும் 80வது வருட பூர்த்தி முன்னிட்டான நிகழ்வுகள் அனைத்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஈரான் மிக முக்கியமான ஒரு செயலை செய்திருக்கிறது. அதுதான் இமாம் கொமைனி விண்வெளி ஏவுதளத்திலிருந்து புதிதாக ஒரு ஏவுகணையை அதாவது பரிசோதித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஈரானிடம் ஒரு ஏவுகணை இருக்கிறது, ஜுல்ஜனா என்று சொல்வார்கள். அது கிட்டத்தட்ட ஏவுகணை என்பதை தாண்டி விண்வெளிக்கு செல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதுதான் நிபுணர்களினுடைய கருத்து. ஈரான் அவ்வப்போது பரீட்சிக்கின்ற விண்வெளி தொடர்பான விடயங்களிலே ஈடுபடுத்தப்படுகின்ற மிக முக்கியமான ராக்கெட்டுகள் மற்றும் அல்லது அந்த அதாவது விடயங்களை காவி எடுத்துச் செல்லக்கூடிய வாகனங்களை பிறகு ICBM-களாக, அதாவது இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற நீண்ட தூர ஏவுகணைகளாக மாற்றிக்கொள்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பல காலமாக சொல்லி வருகிறது, அமெரிக்காவும் சொல்லி வருகிறது. ஆனால் இப்போது இந்த ஜுல்ஜனாவை விட அதிக வேகத்திலே செல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஏவுகணையை தான் ஈரான் பரீட்சித்திருக்கிறது. ஆனால் அது தொடர்பிலே ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் ஈரானினுடைய சட்டவாக்க உறுப்பினர் ஒருவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு பதிவிலே அவர் இதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அவர் அதனை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதனை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக அவர் தெரிவித்திருக்கிறார், 18ஆம் திகதி பின்னேரம் இந்த காணொளி வெளியாகி இருக்கிறது, அதாவது நிழற்படம் வெளியாகி இருக்கிறது ஒருவரினால். ஆனால் அதனுடைய பின்னிரவு அவர்கள் பரீட்சித்திருப்பதாகவும், ஒரு பின் இரவு அதனை பரீட்சித்திருப்பதாகவும், வெற்றிகரமாக முடிவடைந்திருப்பதாகவும், இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை முறியடிப்பதற்கு இது உதவும் என்று தாங்கள் கருதுவதாகவும் அவர்கள் மிக முக்கியமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு விடயத்தினையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். அதாவது ஈரானினுடைய மிக முக்கியமான இந்த பரீட்சிப்பு என்பது 5000 கிலோமீட்டர்களை தாண்டி சென்று இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்போது இருக்கக்கூடிய ஏவுகணைகள் 2000 கிலோமீட்டர் தூரம் சென்றாலே இஸ்ரேலை தாக்கக்கூடியவைகள். ஏனென்றால் அவர்களுக்கு இடையிலான விடயம் அவ்வளவுதான். ஆனால் 5000 கிடைக்கிறது என்றால், 5500 தாண்டி கிடைக்கிறது என்றால், மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான தளங்கள், குறிப்பாக ஐரோப்பாவின் அத்தனை நாடுகளையும் வளைத்துக் கொள்வதற்கான தன்மையை அது பெறுவதாக அவர்கள் கருதுகிறார்கள். எனவே இதன் மூலமாக பெறுகின்ற ஏவுதள சக்தி என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. சரி, விடயத்திற்கு வருவோம். இப்போது செய்மதி ஊடாக பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சில ஏவுதள நிழற்படங்கள், அதாவது இமாம் கொமைனி ஏவுதளத்திலே கிடைத்திருக்கக்கூடிய அந்த நிழற்படங்கள், குறிப்பாக இந்த ஏவுகணை எரிபொருள் கூட இயங்குவதாக, அதாவது எரிபொருளுடன் கூடிய இயங்கு சக்தியை கொண்டிருப்பதாக அல்லது எரிபொருளுடன் கூடிய இயக்கத்தை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக எரிபொருளால் இயங்குகின்ற ஏவுகணைகள் மேலெழுந்து சென்றதன் பிறகு அதனுடைய தீச்சுவாலைகள் மட்டுமல்ல, தீயினுடைய வடுக்களும் அங்கே எரிஞ்சிருக்கும். இங்கே ஈரானினுடைய தேசிய கொடியின் நிறத்தை ஒத்த ஏவுதளத்தினுடைய பக்கம் ஏவுகணை சென்றதன் பிறகு புழுதியால் மூடப்பட்டிருக்கின்ற காட்சிகள் வந்திருக்கின்றன. ஆகவே அங்கு பரீட்சிப்பு இடம்பெற்றிருக்கிறது என்பது உறுதியாகிறது. மற்றும் தீக்காயங்களை போன்ற சுவடுகள் சொல்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அந்த சுவடுகளின் தன்மையை பரீட்சித்த போது சுவடுகள் எப்படி வரும்? ஒரு ஏவுகணை ஏவப்பட்டால் தான் சுவடு வரும். ஆகவே அதனை வைத்து பார்க்கின்ற போது கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் இது பரீட்சிப்பு நடந்திருக்கிறது என்று. ஆகவே மிக முக்கியமாக இந்த ஏவுகணைக்கான பெயர் என்ன அல்லது இதனை எந்த நோக்கத்திற்காக அவர்கள் பரீட்சித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பில் எல்லாம் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. ஆனால் கண்டிப்பாக நீண்ட தூர ஏவுகணையை எதற்காக பரீட்சிக்க வேண்டும்? அதன் இலக்குகளை தீர்மானிப்பதற்குத்தானே. அப்படி என்றால் அந்த ஏவுகணையின் இலக்குகளுக்குள் வரக்கூடிய பகுதிகளாக இருப்பது ஐரோப்பாவும் இஸ்ரேலும் என்பதுதான் மிக முக்கியமானது. ஆகவேதான் சொல்கிறோம், அந்த ஜுல்ஜனாவை விட மிக வேகமாக சென்று தாக்கும் வல்லமையை கொண்ட ஒரு ஏவுகணையாக இது இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது அல்லது புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.